அஇஅதிமுகவுடைய தலைமையில் அமையப்பெற்றக்கூடிய கூட்டணியில் புதிய தமிழகம் அங்கம் பெற்று எங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் புதிய தமிழகம் கட்சி போட்டியிட இருக்கிறது.
Krishnasamy
புதிய தமிழகம் கட்சி துவங்கப்பெற்று 27 ஆண்டுகள் நிறைவுற்று நாங்கள் 28வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம்.
கிருஷ்ணசாமியை
புதிய தமிழகம் கட்சி துவங்கப்பெற்ற நாளிலிருந்து
சம்பவம் செய்ய தயாரில் உள்ளார்.
நாங்கள் ஏறக்குறைய 10க்கும் மேற்பட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் களம் கண்டிருக்கிறோம். எல்லா தேர்தல்களிலுமேயே நாங்கள் தேர்தல் ஆணையத்தால் புதிய தமிழகம் கட்சிக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு சின்னத்திலேயே போட்டியிட்டோம். இடையில 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் நாங்கள் கூட்டணி சின்னத்திலே போட்டியிட்டோம். இப்பொழுது நடைபெறக்கூடிய இந்த தேர்தலில் எங்களுக்கு சிறப்பு சின்னம், தனி சின்னம் ஒதுக்க கோரி நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் ஏற்கனவே பிப்ரவரி மாதத்திலேயே மனு அளித்து அவர்கள் உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே கடந்த 15ஆம் தேதி டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து உடனடியாக எங்களுக்கு நாங்கள் கேட்டிருக்கக்கூடிய டிவி சின்னத்தை ஒதுக்கி தருமாறு தேர்தல் ஆணையத்துக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இன்னும் ஓரிரு நாளில் எங்களுக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். என்று சொன்னால் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியிலே அங்கம் பெற்றக்கூடிய கட்சிகளுக்கு அவர்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டு விட்டன, உடனடியே ஓரிரு மணி நேரத்திலேயே சின்னங்கள் வழங்கப்படுகிறது. எனவே தேர்தல் ஆணையம் நியாயத்தினுடைய அடிப்படையில் ஜனநாயக ரீதியாக எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் புதிய தமிழகம் கட்சிக்கும் நாங்கள் ஒரு தொகுதியிலே போட்டியிடுகிறோம்.
2011 அதே சின்னத்தில் தான் போட்டியிட்டோம். 2016 சட்டமன்ற தேர்தலில் அதை தான் போட்டியிட்டோம். 2021 சட்டமன்றத்தில் தனிச்சு 61 தொகுதியில் போட்டியிட்டதும் அதை தான் போட்டியிடுவோம். எனவே அந்த நியாயத்தினுடைய அதனுடைய அடிப்படையில் எங்களுக்கு வந்து நாங்கள் கேட்டிருக்கிற சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதுதான் சரியாக இருக்க முடியும். ஒருவேளை அது ஒதுக்கப்படவில்லை என்று சொன்னால் வேறு சின்னத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்து நாங்கள் வந்து அதில் தான் வந்து போட்டியிடுவோம். எனவே அதை வந்து நாம் புதிய தமிழக இது வந்து பல பேர் வந்து இந்த சின்னமா அந்த சின்னமா என்று தேர்தல் தேவையில்லாமல் குழப்பத்தை உருவாக்குகிறார்கள். ஆனால் வந்து புதிய தமிழகம் கட்சி இப்பொழுது நாங்கள் ஏற்கனவே போட்டியிட்ட அந்த சின்னம் தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்பட்டால் அந்த சின்னம், அதாவது இந்த டிவி சின்னத்திலே போட்டியிடுவோம். ஒருவேளை வந்து அது ஒதுக்கப்படலை, வேறு சின்னம் ஒதுக்கப்பட்டால் அந்த சின்னத்தில் போட்டியிடுவோம். எனவே அது தனி சின்னம் தான். எனவே கூட்டணி கட்சியினுடைய சின்னம் இல்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா அது வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் அந்த குழப்பம் வரக்கூடாது, மக்களுக்கும் அந்த குழப்பம் வரக்கூடாது, கூட்டணி கட்சிக்காரர்களுக்கும் இந்த சின்னம் என்ற குழப்பம் வரக்கூடாது. நாங்கள் போட்டியிடக்கூடிய ஒரே சின்னம், ஒரே தொகுதி, அந்த தொகுதியில் நாங்கள் தனித்து போட்டியிட்டால் தான் கட்சியினுடைய தனித்துவத்தை நாங்கள் நிரூபிக்க முடியும். மக்களை பொறுத்த மட்டும் 2011 பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுசாக முதல்ல தேர்ந்தெடுத்தோம். எங்களுக்கு ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் 27,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சாங்க. இன்னொரு தொகுதி நிலக்கோட்டையில் 29,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சு வச்சாங்க. அதனால் மக்களுக்கு வந்து சின்னங்கள் பெரிய அளவுக்கு பொருட்டாக இருப்பதில்லை. எங்களை வெற்றி பெற வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் மக்கள் வந்து தேடி பிடித்து நிச்சயமாக வந்து வாக்களிப்பார்கள். எனவே அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எனவே யாரும் குழப்பத்துக்கு ஆளாக வேண்டியதில்லை. புதிய தமிழகம் கட்சி தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்படுகின்ற அந்த சின்னத்தில் தான் போட்டியிடும் என்பதை நம்முடைய ஊடக நண்பர்கள் வாயிலாக நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
இப்போ
சார், நம்ம இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை.
ஒரு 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 5 நிமிஷம் ஒன்றுன்னா பேசுகிறேன். அடுத்தது என்னன்னா, தேர்தல் தேதியை அறிவித்த போது தலைமை தேர்தல் ஆணையர் அவர்கள் பல்வேறு நல்ல கருத்துக்களை நான் வந்து முழுமையாக பார்த்த ஏறக்குறைய 1 மணி நேரத்துக்கு மேலாக அவர் ஆற்றிய உரை பல விஷயங்கள் பேசி வந்தார். அதில் இந்த முறை இந்தியாவில் வந்து ஒரு நாணயமான தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதாவது வந்து பணபலம், அதிகார துஷ்பிரயோகம், ஆள்பலம் இல்லாமல் அந்த தேர்தல் நடைபெற வேண்டும் என்பதை பற்றி அவர் குறிப்பிட்டார். நான் அந்த ஏறக்குறைய அவர் வந்து 3 மணிலிருந்து 4, 4:30 மணி வரலும் பேசுனதெல்லாம் முழுமையாக நான் பார்த்தேன். தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அறிவிப்பு வந்து ரொம்ப பாராட்டக்கூடியது.
அதை அப்படியே அமலாக்குனாங்கன்னா நிச்சயமாக இந்திய ஜனநாயகத்துக்கு ஒரு விடிவு காலம் வரும் என்று நம்புகிறேன். அதுவும் குறிப்பாக அண்மை காலமாக தமிழகத்தில் வந்து பணபலமும் அதிகார பலமும் ஆள் பலமும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு ஜனநாயகத்தையே வந்து திசை திருப்பக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கே இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த கருத்துக்கள், அந்த கொள்கைகள் முழுமையாக அமலாக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அது வந்து வெற்று அறிக்கையாக போய்விடக்கூடாது, அது அமலாகும். எந்த காரணத்தை கொண்டு இந்த கடந்த 10, 15 ஆண்டு காலமாக தமிழகத்தை பிடித்திருக்கக்கூடிய ஒரு தவறான வார்த்தை, அந்த வார்த்தை அது ஒழியணும். எந்த விதமான பணபலமோ அதிகார துஷ்பிரயோகமோ இலவசங்களோ எதுவும் இன்றி நல்ல வேட்பாளர்களை, மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய வேட்பாளர்களை, மக்களுக்கு அறிமுகமான வேட்பாளர்களை, மக்களோடு பழகக்கூடிய வேட்பாளர்களை மக்கள் சுதந்திரமாக தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த தேர்தல் அமைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். எனவே தேர்தல் ஆணையம், தேர்தல் இந்த தமிழ்நாட்டு தேர்தல் அதிகாரி அவர்களும் இதை முழுமையாக அமல்படுத்துவார் என்று நான் கருதுகிறேன். அதே போல ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள், மற்ற காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், இந்தியாவின் தேர்தல் அதிகாரிகளுடைய அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு முழுக்க முழுக்க ஒரு நியாயமான தேர்தல் நடத்துவதற்கு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் இப்பொழுதிலும் மும்முனை போட்டி நிலவுகிறது. நான் புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், எந்த விதமான எதிர்பார்ப்புகளுக்கும் ஆளாகாது. தமிழகத்திற்கு இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகள், அதே போல பாண்டிச்சேரி 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அந்த தொகுதியை வந்து அதிமுக போட்டியிடலாம், அல்லது கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் போட்டியிடலாம், யார் போட்டியிடலாம் சரி, நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளருக்கு தாங்களாகவே முன் வந்து அவர்கள் வந்து களப்பணியாற்றி கூட்டணி கட்சியினுடைய வெற்றிக்கு வந்து அவர்கள் பாடுபட வேண்டும். இதுதான் வந்து நான் வந்து புதிய தமிழ் கட்சியினுடைய நிர்வாகத்தில் எதிர்பார்க்கிறேன். அதே போல கூட்டணி அதிமுக, தேமுதிக, அது வந்து எஸ்டிபி உள்ளிட்ட அனைத்து பல வரக்கூடிய அனைத்து கட்சிகளுமே ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைந்து பணியாற்றினால் நிச்சயமாக இந்த தேர்தலில் எல்லா விதமான கருத்து கணிப்புகளையும் உடைத்தெறிந்து மிகப்பெரிய அளவுக்கு அஇஅதிமுக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கூட்டணி மிகப்பெரிய மகத்தான வெற்றி பெறுவதற்குண்டான களம் இருக்கிறது, தளம் இருக்கிறது என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன். நம்பிக்கையோடு பணியாற்றணும், இணைந்து பணியாற்றணும். 1 + 1 2 ஆகாது, அது 4 ஆகலாம், 8 ஆகலாம், அது 16 ஆகலாம். அதனால நம்பிக்கையோடு பணியாற்றுங்கள் என்பதுதான் அஇஅதிமுக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, தேமுதிக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஆகும்.
புதிய தமிழ் தென்காசி தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள், அதாவது வந்து வழக்கமாக ஜனநாயக ரீதியாக தான் நாங்கள் முடிவெடுப்போம். நேற்று தான் கூட்டணி முடிவாச்சு. அதனால் வந்து எல்லாருக்கும் மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்துக்கும் அவங்க வந்து மனு கொடுக்கணும்னு சொல்லிக்கிறோம். 24ஆம் தேதிக்குள்ள யார் போட்டியிடுவது என்பது மனுக்கள் எல்லாம் பெற்றுட்டு எல்லாருடைய கருத்தை பெற்றுக்கொண்டு வேட்பாளர் வந்து அறிவிக்கப்படும். அடுத்து வந்துங்க ரொம்ப முக்கியமாக வந்து நான் அந்த கடந்த ஒரு 15 நாளாக சென்னை வர முடியல. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் கடந்த 8ஆம் தேதி என்று இரவு, அதாவது வந்து அந்த வைகாசி, அதாவது
சிவராத்திரி.
மகா சிவராத்திரி என்று ஒரு வேன் டிரைவர் அந்த வேனுக்குள்ளேயே காவலர்களால் அந்த சங்கரன்கோயில் சரகத்துக்கு உட்பட்ட 3 காவலர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டு 10-12 தினங்கள் ஆகிப்போச்சு. மிக்க 13 தினங்கள் ஆகிப்போச்சு. இன்று வரையிலும் அந்த காவலர்கள் மீது பெயர் குறிப்பிட்டு எஃப்ஐஆர் கொலை குற்றம் பதிவு செய்யப்பட்டது. எதுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து எஃப்ஐஆர் காப்பி கொடுக்குறவங்களுக்கு 10 இடத்துல அந்த காயம், இறந்து போனவருக்கு காயம் இருக்குது, உள்ளுக்குள்ள பிரெயினுக்குள்ள ப்ளீடிங் இருக்குதுங்க. இத்த இருந்த பிறகும் கூட ஏன் வந்து காவல்துறை வந்து அவர்கள் மீது வந்து பெயர் குறிப்பிட்டு வழக்கு பதிவு செய்ய மறுக்கிறாங்க, அவங்கள கைது செய்ய மறுக்கிறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு அந்த பாடி 15, 13, 15வது நாள் தினமாக இன்னைக்கு வந்து அவர்கள் உடலுமை பெற்றுக்கொள்ளாமல் அந்த குடும்பத்தாரும் உற்றார் அவர்களும் போராடி கொண்டிருக்காங்க. அதனால ஒரு டிஎஸ் ஏஎஸ்பியில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரியவே வந்து நீங்க பெயர் குறிப்பிட்டு எஃப்ஐஆர்ல போட்டீங்க, அவர் மேல ஒரு போட்டு அவர் பல்லப்படுங்கினார் இருக்காங்க. அம்பாசமுத்திரம் டிஎஸ்பியை பல்லப்படுங்கினார் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு இதுக்காகவே அவர் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணி நீங்க பெரிய நடவடிக்கை எடுத்தீங்களே. ஒரு ஒரு சாதாரண ஏழை எளிய ஒரு வாகன ஓட்டுநரை மாலை 6 மணி அளவில் பதினு சொல்ல போனால் சங்கரன்கோயில் நகரத்தினுடைய மையப்பகுதியில் வேனுக்குள்ளே ஏறி 3 பேர் மிதித்து கொலை செஞ்சு அடித்து கொலை செஞ்சுக்கிறாங்க. அதுக்கு அதை ஏன் பாதுகாக்கிறீங்க? தவறு யார் செஞ்சா ஏன் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறீங்க? ஏன் ஒட்டுமொத்த காவல்துறையும் இந்த இந்த இழிவை சுமந்து கொள்ளணும்? 3 பேரை பாதுகாக்கிறதுக்காக வந்து காவல்துறை வந்து இப்படி மௌனம் சாதிக்கலாமா? அந்த அரசு மௌனம் சாதிக்கலாமாங்கிறதான் கேள்வி. இது சம்பந்தமாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, டிஜிபி அவர்களுக்கு எல்லாருக்குமே நான் கடிதம் எழுதிட்டேன். அதனால் வந்து இது தேர்தல் நேரம் எல்லாம் மறந்துடுவாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அந்த முருகனுடைய அந்த ஓட்டுநருடைய படுகொலைக்கு காரணமான 3 காவலர்கள் மீது கொலை குற்றம் பதிவு செஞ்சு, ஏன்னா எஃப்ஐஆர்லாம் வந்து இது போஸ்ட்மார்ட்டம்லாம் வந்துருச்சுங்க, இனி வேறு ஒன்றும் இல்லை. அதனால் பதிவு செஞ்சு உடனடியாக வந்து அவங்க கைது செய்யணும். அதுதான் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஆகும்.
சார், நீங்க வந்து தென்காசி தொகுதியில போட்டியிடலாம் நீங்க சொல்லியிருக்கீங்க. திரு அதான் சார் உங்க கட்சி திரு ஜான் பாண்டியன் அவரோட கட்சி ஆளுங்களும் இந்த போட்டியிட போறாங்க.
எங்க கட்சி
ஒருவேளை ஓட்டு வங்கி பிரிஞ்சிருச்சுன்னா இது நீங்க எப்படி கையாளுவீங்க?
அதாவதுங்க, ஏன் ஒருத்தரை மட்டும் சுட்டி காட்டுறீங்க? தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலையும் இது மும்முனை போட்டின்னு சொல்லிட்டேன். ஆனால் தனிப்பட்ட முறையில் யாரையும் வந்து நம்ம குறிப்பிட்டு பேச வேண்டியதில்லை. எங்களுடைய இலக்கு தென்காசி நாடாளுமன்ற, அதாவது தென்காசி தான் தென் தமிழகத்துக்கு திறவுகோல் என்று கடந்த 25 ஆண்டு காலமாக அதுக்குள்ளேயே முகாமிட்டு நாங்கள் பணியாற்றி வருகிறோம். தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டினுடைய வாசப்படியும் நாங்கள் ஏறி இறங்கியிருக்கிறோம். அதனால் வந்து அந்த தொகுதியினுடைய வெற்றியின் மூலமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருச்சி இருக்கக்கூடிய மாவட்ட மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொருள் கொடுக்க முடியும், அந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்க முடியும், அந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் அடியோட முடியும் என்ற அடிப்படையில் நாங்கள் அதில் முகாமிட்டு அந்த மக்களோடு மக்களாக இருக்கிறோம். எனவே நாங்கள் வந்து மக்களுடைய ஆதரவை பெற்று வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு பணியாற்றி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வேறு யாரை பற்றி நீங்கள் இல்லை, மக்களோடு மக்களிடத்தில் போவோம், மக்களிடத்தில் கேட்போம், மக்கள் வாக்களிப்பார்கள், நாங்கள் வெற்றி பெறுவோம்.
ஜான் பாண்டியன் ஒரு சுயேட்சை வேட்பாளர் தான் அவரு, எனக்கு போட்டியெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
யாருக்கும் இது வந்து நாங்கள் வந்து மலையோடு மோதிக்கொண்டிருக்கின்ற பொழுது கூழாங்கல்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்வதற்கு தயாராகவே அதை பற்றி நீங்கள் விட்டுருங்க.
இந்த தேர்தல்ல உங்களை வேட்பாளரா நீங்க அறிவிச்சதுக்கு அப்புறம் வந்து மக்கள் கிட்ட என்ன முக்கியமான விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்ப்பீங்க? அதாவது இப்ப நாட்டுல வந்து நிறைய பிரச்சனைகள், பிரிவினைவாதம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குது. ஸோ எதை வந்து மக்கள் கிட்ட வந்து நீங்க எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ சொல்ல போனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக புதிய தமிழகம் கூட்டணிக்கு வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு இஷ்யூஸ் எல்லாம் கிடையாது. மிக முக்கியமாக 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வந்து அவங்க எம்பி நாடாளுமன்றத்தில் இருக்கும்போது பல வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அவர்கள் கொடுத்த எந்த வாக்குறுதியுமே காப்பாற்றல. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட கடந்த 5 வருஷத்துல பெரிய அளவுக்கு வந்து அந்த மக்கள், அதாவது வந்து வாக்களித்த மக்களுடைய அபிலாஷைகள் நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அவர்கள் செயல்பாடுகள் இல்லை. ஒட்டுமொத்தமா அந்த கூட்டணி, இன்னைக்கு இந்தி கூட்டணி சொல்லக்கூடிய அவருடைய அனைவருமே அவர்கள் வந்து மக்களுக்கு ஏமாற்றத்தை அளித்திருக்கிறார்கள். அதை மட்டும் சுட்டிக்காட்டுவோம். அவங்க வந்து மக்களை மீண்டும் மீண்டும் ஏமாற்ற வருகிறார்கள். மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய நலன், சட்ட, அதாவது நாடாளுமன்ற தொகுதி உட்பட்ட மக்களுடைய அந்த மக்களுடைய நலன், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் இரண்டையுமே அவங்க கைவிட்டாங்க. எனவே அந்த இரண்டையும் நிறைவேற்றுவதற்கு உண்டான வாய்ப்பு என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக, எங்களுடைய முக்கியமான பிரச்சாரமாக இருக்கு.
இன்னொரு சார், என்னன்னா இப்ப வந்து செய்தியாளர் சந்திப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நாட்டு பிரதமரா இருக்கட்டும், தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருக்கட்டும், ஏன் செய்தியாளர்கள் வந்து சந்திக்க வந்து மறுக்கிறாங்க? அதாவது நிறைய நிறைய நேரம் அப்படி செய்தியாளர் சந்திப்பு நடக்கிறது இல்ல முக்கியமான காலகட்டத்துல எல்லாம். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
சரி, அது வந்து நீங்கள் அந்த கட்சிக்கு வந்து நீங்கள் அடிக்கடி ஒரு நாளைக்கு 4 தடவை பார்க்குறீங்க. இந்த ஏர்போர்ட்டில் பார்க்குறீங்க, அந்த ஏர்போர்ட்டில் பார்க்குறீங்க, நடந்தால் பார்க்குறீங்க, ஓடினா பார்க்குறீங்க, பறந்தா பார்க்குறீங்க. அவங்ககிட்ட தான் அவங்க நிறுத்தி நீங்கள் கேள்வி கேட்கணும். அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் அவர்கள் தான்.
சார், குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இருக்க ஒரு காலகட்டத்துல ஒரு 3 மாத காலமாக, 3 மாதம் கூட சொல்ல முடியாது, ஒரு 6 மாத காலகட்டத்துல தென் மாவட்டங்கள்ல குறிப்பா வந்து இந்த ஜாதி படுகொலைகளும் மற்றும் நிறைய ஒரு குற்ற செயல்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி அந்த மாதிரி மாவட்டங்கள்ல ஒருவேளை நீங்க உங்களோட இது பண்ணிட்டீங்கன்னா நீங்க எந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுப்பீங்க?
இல்லை, நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து சமூக நல்லிணக்கம் மட்டுமே எங்களுடைய குறிக்கோள். என்னை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து 96 சட்டமன்ற உறுப்பினரான காலத்திலிருந்து தென் தமிழகத்தில் வந்து கல்வி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, வணிக வளர்ச்சி, விவசாயம் இது நாலும் வளர்ந்துச்சுன்னா இளைஞர்கள் மத்தியில் வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு விட்டால் அவர்கள் முன்னேறி செல்வது பார்ப்பார்கள், தவிர சண்டை சச்சரவுகள் வராது. எனவே அங்கே தொழிற்சாலைகளை கொண்டு வந்தால் அங்கு வந்து வியாபாரம் நல்லா, வணிகம் நல்லா இருந்ததுன்னா, கல்வி நல்லா இருந்தால், உயர்கல்வி நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பிற்போக்கு சிந்தனைகள் மறைந்துவிடும், நல்ல சிந்தனைகள் உருவாகும், சகோதரத்துவம் உருவாகும். எனவே எங்களுடைய நோக்கமே வந்து அதனால தான் தென் தமிழகத்தின் வளர்ச்சியை மையப்படுத்த நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து மதுரையிலிருந்து குற்றாலம் வந்து மனித சங்கிலி போராட்டம் இருக்கிறோம். மதுரையிலிருந்து அதே போல திருநெல்வேலி வரையிலும் தொடர்ந்து வந்து ஆர்ப்பாட்டங்கள், போராட்டம் நடந்தது. என்னுடைய நடத்திருக்கிறோம். எங்களுடைய நோக்கத்தை பொறுத்தளவு வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி உட்பட மனித மேம்பாடு வளர்ச்சியின் மூலமாக சமூகங்களுக்குரிய மிகப்பெரிய நல்லிணக்கத்தை உருவாக்க முடியும், முற்போக்கு சிந்தனைகளை உருவாக்க முடியும், பரந்த மனப்பான்மை உருவாக்க முடியுங்கிறது தான் எங்களுடைய கான்செப்ட். ஈக்குவாலிட்டி அவங்களுக்குள்ள வந்து எல்லாருக்கும் வருமானம் வரும்போது, எல்லாரும் காரில் போகும்போது, எல்லாரும் பங்களா இருக்கிற போது சண்டை போடுவதற்கு சச்சரவுக்கு நேரம் இருக்காது. எனவே ப்ராஸ்பரிட்டி ஃபார் ஆல், எல்லோருக்கும் எல்லா வளங்கிறது தான் புதிய தமிழகத்தினுடைய லட்சியம். அங்க இருக்க தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லோருக்கும் ப்ராஸ்பரிட்டி ஃபார் ஆல், எல்லோருக்கும் நல்ல வளத்தை உருவாக்குறது தான் என்னுடைய லட்சியம். அப்படி வந்துருச்சா அந்த அந்த சிந்தனைக்கு வாய்ப்பே இருக்காது.
ஓகே சார், நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவு தெரிவிக்க.
சார், ஒரு
இல்ல அது.